அம்மா ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு நொடியும் இறைவனால் பிரபஞ்சத்தினால தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், சூழ்ந்திருக்கோம். இதில் நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நீ சிறிய ஆள், நான் சிறிய ஆளுன்னு சொல்லிட்டு நிறையா வந்து வேற்றுமையும் வேதனைக்குரிய வாழ்க்கைகளை அழிச்சிக்கிட்டு நம்ம ஒருத்தங்களுக்கு ஒருத்தர் உதவி இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். நேற்று என்ன ஆச்சு தெரியுமா? இந்த மாதிரி வெயில் அடிக்குது, வெயில் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரிறாங்க. இதே ராமேஸ்வரமாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இந்த பக்க வட்டாரங்களில். ஆனால் லைட்டாக லைட்டாக மழை தூறும் ஒரு சைடு. ஆனாலும் நம்ம கேரளாவில் வந்து சரியான மழை, சரியான மழை, பாதத்தை வைக்க முடியல. அதுலேயும் இந்த கோழிக்கூடு இந்த சைடு வந்துட்டு Wayanadன்னு சொல்கிற அந்த இடத்துல ஒரு கிராமமே நைட்டு தூங்கிட்டு இருக்கையில் ஒரு கிராமமே வந்து மழை அடித்து ஊற்றி அது அப்படியே அந்த கிராமத்தை தூக்கிட்டு போய் எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க. அதில் அதில் எத்தனை குழந்தைகள், எத்தனை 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 தெய்வ குழந்தைகள் இருக்கும், எத்தனை எத்தனை ஒரு உறவுகள் அப்படியே தூங்கிட்டு ஒரு அந்த ஒரு தூக்கம் அந்த மறுநாள் விடியமான்னு கூட தெரியாமல் அப்படியே அடிச்சிட்டு போயிருக்கு. ஆனால் வந்து கவர்மெண்ட்டு 5 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் எந்த மூளைக்கு உயிருக்கு ஈடாக முடியுமா? ஆனால் இந்த பார்த்தீங்களா, பிரபஞ்சங்கள் கோபப்பட்டாலோ நம்ம சென்னைக்கு வரக்கூடிய அழிவு ஆனால் வந்து அப்படியே அந்த பக்கம் திரும்பிருச்சு. இதுதான் உண்மையான விஷயம். இந்த வருஷத்தில் நம்ம சென்னைக்கு வரக்கூடிய அழிவுகள் இந்த விஷயம் அப்படியே அந்த சைடு திரும்பிருச்சு. இதுவரையும் வரலாறு காணாத வரைக்கும் Wayanadங்கக்கூடிய இடத்துல மழை அடித்து ஊற்றி ஒரு அப்படியே ஒரு கிராமத்தையே தூக்கிட்டு போயிடுச்சு ஒரு நைட்டு. ஒரு அதுவும் இல்லாமல் இன்னும் மழை அடித்து கொட்டிக்கிட்டு தான் இருக்குது. இவ்வளவுக்கு ஐயப்பான்ல இருந்து குருவாயூரப்பாவிலேருந்து எப்படி எப்படி தேவி பகவதி இப்படி எத்தனை தெய்வங்கள் அங்கே இருக்குது தெரியுமா? ரொம்ப ரொம்ப அற்புதமான தெய்வங்கள்லாம் இருக்குது. அது மாத்திரம் இல்லை, மன்னர்கள் காலத்தில் திறக்க முடியாத கதவுகளும் அங்கே தான் இருக்குது. அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் இருந்துச்சு. ஆனாலும் ஒரு கிராமமே எப்படி தனுஷ்கோடி அழிஞ்சு ஒரு ஊரே அழிஞ்சிச்சோ அதே மாதிரி இந்த நிமிஷம் வரையும் வெள்ளத்தில் மிதந்துட்டுருக்கு நம்ம கேரளாவில்.
மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வேதனையில் இருக்காங்க. ஒரு பஞ்சத்தை தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வேலைக்கு போக முடியல, தான் குடும்பத்தை நடத்த முடியல, சாப்பிட முடியல அப்படின்னா அதையும் தாண்டி ஒரு கிராமமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அந்த கிராமத்தில் நம்மளே இருந்த மாதிரி ஒரு உணர்வு, ஒரு வேதனை என் மனதுக்குள்ளே வருது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வந்து பிரார்த்தனை வச்சுக்குங்க போதும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நம்ம வேண்டுதல் வச்சா உடனே நடக்கும். ஆனால் நம்ம வந்து பிரபஞ்சத்தையும் கடவுளையுமே நீ யார், அதெல்லாம் இருக்கா, உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் வந்து இழிவுத்தனப்படுத்திகிட்ருக்கோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தை வணங்கினாலே போதும், பிரபஞ்சத்தை ஒவ்வொருத்தவங்களும் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இப்போ பாருங்கள், ஒரு கை ரெண்டு கையிலையும் வந்து வெயிட்டு வந்து அதிகமாக ஏற்ற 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 ஒரு சைடு கை வந்து கீழே தாழ்ந்து தான் போகும். அது மாதிரி ஒரு சைடு அழிவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளாக வந்து தடுத்தாலும் இறைவன் வந்து ஏதாவது ஒரு பக்கம் அழிவை ஏற்படுத்திடுறான். நான் சென்னைக்கு வந்து இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி தவங்களை மேற்கொண்டேன். ஆனால் இப்படி அந்த சைடு வரும், கண்ணை கட்டி விட்ட மாதிரி ஆயிருமேன்னு நான் ஒரு நூல் கூட நினைக்கவே இல்லை. ரொம்பவும் பிரபஞ்சத்துக்கிட்ட போராடி வேதனையோட கேட்டு மனக்குமுறல்களை வைக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் மாத்திரம் ஒரு சக்தி வந்து பத்தாது. பிரபஞ்சனுங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது. என்கிட்ட ஒரு பஞ்சபூதங்களையும் அடக்கும் தன்மை சக்தி கம்மி தான். ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கைகூப்பி நம்ம கேட்டுக்கிட்டா பிரபஞ்சத்தை இழுக்கிறதுக்கு 2.5 மணி 2.5 மணி. அதே மாதிரி பிரபஞ்ச சக்தியை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு 12 மணி. இந்த டயங்களில் நம்ம தவங்களை மேற்கொண்டால் கண்டிப்பாக வந்து பிரபஞ்ச சக்தியை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தயவு செய்து இதை கேட்குறவங்க, கேரளாவில் இருக்கிறவங்க, கேரளாவை சார்ந்து இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து கடுமையான ஒரு உங்கள் உள் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்கள் ஆத்ம சக்தியை கொண்டு பிராண மந்திரத்தை, அதாவது ஓம் அம் ஜும் ஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பஞ்சபூதங்கள் தனக்குள் அடக்கம். பஞ்சபூதங்கள் எனக்கு சக்தியானப்பட்டது. இப்போ பிறந்த பிள்ளையின் மேல் ஆணையாக, இப்போ பிறந்த ஆலமரத்தின் மேல் ஆணையாக, இப்போ பிறந்த அரச மரத்தின் விழுதியின் மேல் ஆணையாக நான் சொல்வதே பிரபஞ்ச சக்தியை கட்டுப்பட்டு நெல்லு அப்படின்ட்டு நீங்கள் மன உறுதியோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். கொஞ்சம் எல்லாரும் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனைகளை வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அது வெற்றியை தரும். நானும் இங்கே கூட்டு பிரார்த்தனையை வச்சு அந்த ஊருக்காக நாங்கள் எல்லாரும் தியானத்தை மேற்கொள்கிறோம். கண்டிப்பாக 3 நாளில் எல்லாத்தையும் சாந்தமாக்க முடியும். ஆனாலும் இழந்தது இழந்தது தானே, அது வலி தரும், தரக்கூடிய விஷயங்கள் தான் இது. தயவுசெய்து அது அந்த ஆன்மாக்களுக்கும் ஆத்ம சாந்திக்காகவும் எல்லாரும் இதை செய்தி கேட்டவங்க, கேட்காதவங்க, சொன்னவங்க, சொல்லாதவங்க, இதெல்லாம் வந்து உண்மையானது. இதை கேட்டு ஒரு 10 நிமிஷம் மௌனமாக எந்திரிச்சு நின்று அந்த இடத்துல எல்லாத்துக்கும் ஆத்ம சாந்தி அஞ்சலிக்காக பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்க. ஹர ஹர மகாதேவ். நானும் பிரார்த்தனைக்கு தயாராகிறேன். வாழ்க வளமுடன்.